நம்ம தமிழ் சினிமால எத்தனையோ ஹீரோக்கள் வந்தாலும் இவருடைய ரசிகர் பட்டாளத்தோட எண்ணிக்கை கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்னு சொல்லியே ஆகணும். எஸ், நம்மளுடைய தளபதி அவர்கள் இவரோட நடிப்புல வெளியான லியோ திரைப்படம் சும்மா மாஸ் ஹிட் கொடுத்தது. இப்போ இவர் ரீசெண்டா பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு அவரோட டைரக்ஷன்ல கோட் அப்படிங்கிற திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இவரோட பிரபுதேவா, ஸ்னேகா, பிரசாந்த், மோகன், கன்னிகா இப்படி ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா ரெண்டு வருஷம் பிரேக் எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தலுக்காக தளபதி ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படிங்கிற நியூஸும் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி புதிய கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஆனந்த் அவரோட தலைமையிலான குழு டெல்லிக்கு போக இருக்கிறதா தகவலும் வெளியாயிருக்கு. இதனால தளபதி ரசிகர்கள் எல்லாருமே தலைவர் விஜய் அப்படின்னு எக்ஸ் தளத்துல ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க. தளபதி அவர்கள் அவரோட கட்சிக்கு தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேர் வைக்க போறதா தகவல்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா இது எதுவுமே அதிகாரப்பூர்வமா உறுதி பண்ணப்படல அப்படின்னாலுமே சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா இந்த விஷயம் தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.